Hey DD family, welcome back to our channel.
Thiru and Tharu.
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் சமைக்க போகிறேன், இவங்க வந்து இருந்து கைடு பண்ண போகிறாங்க.
சார் நீங்களா? சார் சத்தியமா நம்பவே முடியல.
ஸோ இவங்க சொல்ல சொல்ல நான் சமைக்க போகிறேன். ஸோ எந்த அளவுக்கு அது சமையல் நல்லா வரப்போகுது அப்படின்றது சாப்பிட்டு பார்த்து நாங்களும் சொல்கிறோம்.
சீடியில் நீங்கள் சொன்ன ஃபார்முலா கேட்டு சாம்பார் வச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். நக்கி பார்த்து நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
அதுக்கு முன்னாடி இந்த சமைக்கிறப்ப எடுக்கிற ஃபன்னியான மொமெண்ட்ஸ் அண்டு நான் செய்கிற எனக்கு எதுவுமே தெரியாது. இந்த தாளிக்கிறது, வதக்குறது அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லுவாங்க, எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஸோ சொல்ல சொல்ல கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணி அது எவ்வளோ டேஸ்ட்டாக வரப்போகுது அப்படின்னு சொல்ல, என்ன சமைக்க போகிறோம் அப்படின்றத
வீடியோல போய் பார்க்கலாம்.
எஸ்,
சாரி, கொஞ்சம்
இது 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 ரிலேட்டடாக தான் சமைக்க போகிறோம்.
கொஞ்சம் அப்பப்போ இருமுவேன், கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு நாங்கள் வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து வியர் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், ஸ்லீவ்லெஸ் போட்டு ஒன்று ட்ரெடிஷ்னலாக வேஷ்டி மட்டும் கட்டிருக்கேன்.
இல்லை இல்லை, வேஷ்டி கட்டி
ஸோ நான் போன வாரத்துலேருந்து நான் இப்படி ஒரு சொல்யூஷன் எடுத்துக்கிட்டேன். என்னோட ரிசொல்யூஷன் எடுத்துக்கிட்டேன், சொல்யூஷன் எடுத்துக்கிட்டேன், ரிசொல்யூஷன் எடுத்துக்கிட்டேன். அதாவது வாரம் வாரம் Sunday வந்துட்டு ஒரு வெள்ளை வேஷ்டி, கரை இல்லாத வேஷ்டி கட்டணும்னு ஆசை.
பாக்குறேன் பாக்குறேன்.
ஸோ நான் இந்த மாதிரி ரிசொல்யூஷன் எடுத்தனால இந்த மேடமும் சேரீ கட்டுறேன் அப்படின்ட்டாங்க.
ஓ, அப்படியா விஷயம்.
ஓகே, சொல்லுங்க, இன்னைக்கு என்ன வந்து எடுத்து வந்துருக்கீங்க?
ஸோ எப்படினாலுமே நாங்கள் சொல்லலைனாலுமே வீடியோ தமிழ் பார்த்து கண்டுபிடிச்சி போடுவீங்க, இவங்க என்ன தான் சமைக்கிறாங்க அப்படின்னு. ஸோ அதனால் சொல்லிடுறேன். இது வந்து என்னடா சூம்பி போனது மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. இது வந்து காடை. ஸோ வீட்டில் வந்து கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு எல்லா பேத்துக்குமே, எல்லா பேத்துக்கும் இல்லை, எனக்கும் தரண்யாவுக்கும். ஸோ காடை சமைச்சு சாப்பிட்டா இந்த சளியெல்லாம் நல்லா போயிடும், அப்படி இருமல் சளியெல்லாம் இருக்காதுன்னாங்க. அதனால் இன்றைக்கி போயிட்டு ஒரு காடை 70 ரூபாய். ஸோ 6 காடை வாங்கிட்டு வந்திருக்கேன். 6 கடையை சமைச்சு கிரேவி வச்சு சாப்பிட போகிறேன். நாங்கள் பெத்த புள்ள ஒன்று வந்திருக்கு.
சிவனாண்டி, நீ பெத்த மகளாயா இது? ஐயோ, இம்பூட்டு அழகா இருக்காளே.
சொல்லி கொடுத்துட்டேன் ABCD எல்லாம்.
அதனால தான் உட்காந்து எழுதிட்டு இருக்கேன்.
ரொம்ப
ஸோ காடையை வந்து எப்பயுமே நல்லா கழுவிடணும்.
எஸ், ரொம்ப கழுவணும். இல்லைன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிரும்.
கசக்கும். கசக்கும்.
ஆமாம், இது வந்து
நல்லா கழுவிடணும்.
இது வந்து நெஞ்செலும்பு.
நெஞ்சை ரெண்டாக போட்டிருக்காங்க.
ஆமாம், ஸோ நல்லா கழுவணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஸ்மெல்லு வராது,
பிளட் இல்லாமல் போயிடணும்.
ஓகே, கழுவட்டும். இங்கே நான் சாப்பாடும் வச்சுட்டேன், ரெடி ஆகிட்டு இருக்கு. அது பாட்டுக்கு ரெடி ஆகட்டும். ஓகே, நல்லா வந்து இப்போது அந்த காடையை வந்து க்ளீன் பண்ணியாச்சு.
காடையை க்ளீன் பண்ணது நான், க்ளீன் பண்ணியாச்சு, நீ வேணாம். ஓகே, இப்போ கல்யாணம் நல்லா வந்து க்ளீன் பண்ணியாச்சு.
இப்போ நம்ம அந்த வெங்காயத்தை வந்து பேஸ்ட் பண்ணணும். ஸோ வெங்காயத்தை பேஸ்ட் பண்ணுங்க மிக்சியில் போட்டு.
பல்லு இருக்கிற பேஸ்ட்டாவா?
ஐயோ, இதெல்லாம் என்ன ஜென்மமோ.
பல்லு விளக்குற பேஸ்ட்டாக இல்லை, நல்ல மசாலாவா.
ஓ, மிக்சி ஜாரில், எந்த ஜாரில் போட?
டேய், என்னமோ பண்ற, போய் தொலைடா.
என்னடா பண்ற?
இப்போ வந்து வெங்காயத்தை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம்.
வெறும் தண்ணியெலாம் ஊற்றணுமா?
சட்னிலாம் ஊற்ற வேணாம், அதுவே அப்படியே பேஸ்ட் ஆயிரும்.
அப்போ அது தோலை உரிக்காமே போட்டுருக்கலாம்ல.
தோல் உரிக்காமையா?
அரைச்சி பேஸ்ட் இதுதான் இருந்தா.
வெங்காயத்தை தோலை உரிச்சு தான் யூஸ் பண்ணணும். ஓகே, ஸோ ஓரளவுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நீ தக்காளி மட்டும் கட் பண்ணணும். தக்காளி கட் பண்ணணும்,
ஏன்னா வெங்காயம் தக்காளி சிக்கன் ரெடி ஓரளவுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்ட்டா.
அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு.
சி இவ்வளோ ஈஸியான வேலைக்கு தான் நீங்கள் சோறாக்கணும் குழம்பு வைக்கணும், சோறாக்கணும் குழம்பு வைக்கணும், சோறாக்கணும் குழம்பு வைக்கணுங்கிறீங்களா?
சிம்பிள். நான்வெஜ்ஜுக்கு ரொம்ப ஈஸி. அது ஒரே தான் ரொம்ப பிடிக்கும்.
இப்போ 4 தக்காளி போதுமா?
போதும். ஸோ தக்காளியை வந்து கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கிரேவி வைக்க ஸ்டார்ட் பண்ண. ஸோ
கரண்ட் இல்லை, கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க.
ஆமாம், இங்கே சாப்பாடு கொஞ்சம் ரெடி ஆகிட்டு இருக்கு, ரெடி ஆகட்டும்.
என்ன சட்டி காயணுமா?
இல்லை இல்லை, ஆக்சுவலாக இந்த செராமிக் பேனில் வந்து சட்டி வந்து காயக்கூடாது. காயறதுக்கு முன்னாடி எண்ணெயை ஊற்றிடுங்க. அடுப்பில் வெறும் சட்டியாக வைக்கக்கூடாது. ஊற்றுங்க
என்ன சேர்க்காத, என்ன சேர்க்காத.
ஊற்றுங்க. எண்ணெய் நிறையா ஊற்றினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒன்று ஒரு வேலை போட்டாச்சு.
ஒரு இலை
இல்லை நாங்கள் எடுத்துக்கிறோம், நாங்கள் எடுத்துக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு உதவியெல்லாம் செய்ய வேணாம். பசி
கடற்பாசி, ஏலக்காய் 2 போடுங்க.
எத்தனை? கிராம்பு,
2.
ஸ்டாரு,
ஆமாம், அது 1.
பட்டை
பட்டை. ஸோ இதெல்லாம் போட்டிருக்காரு.
ஒன்று, அவ்வளோதானா?
அவ்வளோதான். டக்குன்னு கரண்டியை வச்சு கிண்டி விடுங்க. போதும் போதும், வெடிக்கும்.
போதுமா?
வெங்காயத்தை போடுங்க.
விழுக மாட்டேங்குது.
கையை விட்டு போடுங்க.
பிளேடு கையை கிழிச்சிரும்ல.
எனக்கு நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கு மக்களே, இது சமைக்கிறது.
உனக்கு இருக்கும். இதென்ன கிண்டி விடணுமாப்பா?
ஆமாம், கிண்டுங்க. ஸோ இன்னைக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை, அதனால் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் போட சொல்லலை. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். ஓகே, இது நல்லா வந்து நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கினோடனே நம்ம தக்காளியை வந்து போட்டுடலாம். ஓகே, இப்போ தக்காளி போடுங்க.
ஓகே, இப்போ வெளியில் போய் ரெண்டு நாயை துரத்தி விட்டு வந்திருக்கேன்.
ஆமாம்,
தெருநாயை வந்து குறவும் இவங்க குலைச்சிட்டே இருந்தாங்க. தக்காளியை போடலாமா?
எஸ்,
ஓகே, போட்டாச்சு.
நல்லா வந்து வதக்கணும். லைட்டாக கல் உப்பு போடுங்க,
ஸோ அந்த லைட்டு
போதும். இப்போதைக்கு போடுங்க, அப்புறமே போட்டுக்கலாம். இப்போ நல்லா இது வதக்கி விடுங்க. இது வந்து தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக. ஸோ இதில் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கண்டிப்பாக வந்து போடணும். போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சொல்லியிருந்தா ரெடி பண்ணிடலாம்ல, இன்னும் டேஸ்ட் வந்துருக்கும்ல.
ஸோ இப்போது இது வதங்கிருச்சான்னு பார்க்க சொன்னாங்க. ஸோ அதனால் வதங்கிருச்சான்னு பார்த்துக்கிருக்கேன்.
வதங்கிருச்சு. இப்போ நாங்கள் வந்து
வதங்கிருச்சுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
கொஞ்சம் வந்து அந்த தக்காளி வந்து ஓரளவுக்கு ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
மசிஞ்சு மசிஞ்சு இருக்கும்.
மசிஞ்சிருக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து காடையை வந்து சேர்த்துருவோம்.
நசுங்கி, அதுக்கு நசுக்கியே போட்டுடலாம்ல?
நசுக்கி போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ஓகே, இப்போ இந்த காடையை போட்டு விடுங்க.
இல்லை, அப்போ நசுக்கி போட்டால் வேகமாக இதாயிரும்ல.
ஆ ஆகும்.
இது போட்டுருவா.
சரி போடுங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 13 12 15
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
14 17 19 20
ஒன்றும் தெரியாதுக்கா, எல்லாத்தையும் சொல்லாதீங்க.
21. அவ்வளோதான் எனக்கு தெரியும், அதுக்கு மேலே தெரியாது. 20 வரைக்கும் தெரியும்.
ஸோ நல்லா வந்து அதை கிளறி விடுங்க.
அப்போனா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி விட்டுக்கலாம்ல.
Both by the
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
சரி ஓகே, நல்லா வந்து இப்போது கிண்டி விட்டு மறுபடியும் மூடி போட்டுருங்க. அதெல்லாம் தண்ணி விடும். ஸோ நல்லா தண்ணி விடட்டும். அதுக்கப்புறம் நம்ம மசால் பொடியை வந்து சேர்த்துக்கலாம். மூடி போட்டுருவோம். மூடி போட்டு அதுக்கப்புறம் மசால் பொடியை சேர்த்துக்கலாம். ஓகே, ஸோ ஒரு வழியாக வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுருக்கு. அவ்வளோ ஒன்றும் இதில் தண்ணி விடலை. நம்ம தண்ணி ஊற்றி தான் வேக வைக்கணும்.
எவ்வளோ நேரம் அடுப்பில் வச்சுருக்கோம்? இப்போ 5 நிமிஷம் வச்சா போதுமா?
போதும். இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம்னா, ஓப்பன் பண்ணி அதில் குழம்பு தூள் இருக்கும், வீட்டில் அரைச்ச குழம்பு தூள், அதை எடுத்து போடுங்க. ஒரு 4 ஸ்பூன்
மலை நீ ஃபோக்கஸ் பண்ணுற,
போடுங்க சார். அப்பா காற்று வருது சாமி, வெயில் காலத்தில். நல்ல வேளை எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு ஜன்னல் வச்சு கொடுத்துருக்கீங்க. அது வரைக்கும் இன்ஜினியர் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்.
நான்
that is civil engineer Mulais.
வைக்கலப்பா.
போடுங்க. என்ன நீங்கள் வைக்கல இருந்தீங்க? என்ன இத்தினூண்டு ஸ்பூனில் போட்டுக்கிருக்கீங்க? நல்லா பெரிய ஸ்பூன் 4 ஸ்பூன் போட சொன்னேன். சரி அப்போ இதில் போடுங்க, இன்னும் 2 ஸ்பூன் போடுங்க. ஆ இன்னும் 2 ஸ்பூன் போடுங்க.
2 ஸ்பூன் போடு.
ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன் போட்டாச்சு.
போதும் விடுங்க, அப்புறமே பார்த்துக்கலாம், தேவைப்பட்டா போட்டுக்கலாம். ஏன்னா இதில் வந்து இந்த கிரேவியில் மெயினாக வந்து இந்த மசாலா பொடி தான் மெயின் ரோல் பண்ண போகுது.
யாரோ தேனிலாம் தேனி வந்துட்டு குளு குளுன்னு இருக்கும் சொல்லுவாங்க. ஏ உங்கள் ஏரியாலாம் என்னப்பா குளு குளுன்னு இருக்கும்ப்பா, உங்களுக்கு என்ன மலைகள் தானே அப்படின்னு அடிச்சு பொழக்கம்.
வெயில் அடிக்குது, டொயோ டொயோ.
ஓகே, ஸோ காடையிலேருந்து கொஞ்சம் அந்த சாரெலாம் உள்ளே இறங்கியிருக்கு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். ஆனால் பொடி பத்தாதுன்னு நினைக்கிறேன், இன்னும் போட வேண்டியதுதான் வரும். ஸோ தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக பொடி போட்டுருவோம். ஏன்னா எங்கள் வீட்டில் நல்லா காரமாக தான் சாப்பிடுவோம். இப்போ எப்படி உங்களுக்கு கிரேவியாக வேணுமா இல்லை கொஞ்சம் ட்ரையாக வேணுமா?
நல்லா கொஞ்சம் கிரேவி எப்படி பிணைஞ்சு சாப்பிட்ணும்.
அப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க.
அப்படின்னா தண்ணி கம்மியாக தானே ஊற்றுவாங்க.
அது கொதிக்க கொதிக்க அப்படியே தண்ணி உங்களுக்கு வத்திடும்.
போதுமா?
அரை டம்ளர் ஊற்றுங்க போதும். ஆ போதும். இப்போ என்ன பண்ணுங்க, அந்த பொடியை எடுங்க, குழம்பு பொடியை.
போதுமா?
இன்னும் கொஞ்சம் போடுங்க,
போதுமா?
இன்னும் போடுங்க.
பாட்டில் குட்டி இல்லைல்ல?
இல்லை இல்லை, ஆ போதும்.
ஓகே
ஓகே டன். நல்லா கிண்டி விட்ருங்க.
எனக்காக ரெண்டு ஒன்று
உங்களுக்காக ரெண்டு போட்டிங்கன்னா அப்புறம் திங்க முடியாது. கிண்டி விடுங்க.
நல்லா மூக்கு உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிடலாம் நீங்கள். இந்த எண்ணெய் பாருங்க, இந்த எண்ணெயும் தண்ணியும் கலந்ததில்லை கலந்ததில்லை அப்படின்னு பாட்டில் இருக்குல்ல. இந்த ஆகா சூப்பராக இருக்குடா, ஏய் நல்லா இருக்கு
சரி ஓகே, நல்லா கொதிக்கட்டும், கொதிச்சு ரெடி ஆகட்டும்.
பாரேன்.
ஓகே, நல்லா வந்து
ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் கழித்து இப்போ நாங்கள் இதை எடுத்து வச்சுருக்கோம். நல்லா வெந்துருச்சு. இந்தாங்க டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள். பார்க்குறீங்களா?
எப்போ ரெடி, வந்து டேஸ்ட் பாருங்க.
சமைச்சு முடிச்சாச்சு. ஸோ உள்ளே வந்துக்கிருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான் வந்துடும். இருந்தாலும் இந்த உப்பு காரம் பார்க்கணுமா, அதனால் அது நம்மளுக்கு தெரியாது. ஸோ டீசெண்டாக நம்ம ஒதுங்கிறது நல்லது. மேடம் உப்பு காரம் பார்த்துறீங்களா?
எஸ் பாப்போம். நல்லா இருக்கு.
ஐயா சக்சஸ். ஓகே,
பட் இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். அந்த பொடியோட பச்சை வாசனை இன்னும் கொஞ்சம் போகணும்.
பொடி பச்சை கலரில் இல்லையே,
அதான் அந்த பச்சை ஸ்மெல் எனக்கு தெரியல, அதுக்கு இன்னொரு வேர்டு என்னன்னு எனக்கு தெரியல.
பச்சை ஸ்மெல்
ஸோ அந்த ஸ்மெல் இன்னும் கொஞ்சம் போகணும்.
எனக்கு தெரியல சொல்லு, தப்பு தப்பாக சொல்லாத.
ஆனால் காடை வந்து நல்லா வெந்துருச்சு. நல்லா இங்கே பாருங்கள், ஸ்பூன் வச்சு பார்க்கும்போதே தெரியுது. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அடுப்பில் வச்சு கொதிக்க விட்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்து ஸோ இன்னும் கொஞ்சம் கூட நம்ம காடையை நல்லா கொஞ்சம் உடனே வச்சிடலாம். அடுப்பில் மூடி போட்டு வச்சு விட்ருவோம். எஸ்,
ஸோ சாப்பிட்றதுக்கு முன்னால் இப்போ ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்ல போகிறேன். ஸோ அதையும் கேட்டுக்குங்க.
என்ன இன்ஃபர்மேஷன்?
ஸோ இதே மாதிரி அவரவர் வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஆண்களும் ஹெல்ப் பண்ணுங்கள். ஸோ என்னென்னா, விசு ஒரு படத்தில் சொல்லியிருப்பார்,
ஆண்களுக்கு ரிட்டையர்மெண்ட் இருக்கு.
ஆண்களுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு இருக்குது, 58 60 வயசில் ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவாங்க. அப்புறம் வீட்டில் வந்து ஹாய் அப்படி உட்காந்துருப்பாங்க. ஆனால் லேடிஸ்க்கு 60 வயசு ஆனாலும் வீட்டில் குழம்பாக்கி சோறாக்கி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏங்க சாப்பிட வாங்க, ஏங்க சாப்பிட வாங்க அப்படின்னு சொன்னால் அப்புறம் சாப்பிட்ட தட்டை கழுவி வைக்கணும், அப்புறம் துணியெல்லாம் துவைச்சி போடணும், அப்புறம் காய போடணும். ஸோ பெண்களுக்கு சாகும் முறை ரிட்டையர்மெண்ட் கிடையாது. விசு டைரக்டர் விசு அவர்லாம் சொல்லியிருக்காரு.
எஸ், ஒரு படத்தில் படத்தில் சொல்லியிருந்தார்.
ஆமாம். ஸோ அதை ரீல்ஸாக தான் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. நம்ம இப்போ எடுக்கிறதுக்கும் அப்பப்போ நடுவில் நடுவில் ஒரு சமூக கருத்தை சொருகி விடுறதுக்கும் இது வசதியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஓகே, சாப்பிடும் போது பார்க்கலாம்.
ஸோ நான் எவிப்பேட்டைக்கு வந்துட்டு அந்த பெடிகிரி வாங்க போகிறேன். வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு சோறு வைக்கணும். ஸோ இப்போ வந்துட்டு சமையலெல்லாம் முடிஞ்சிச்சுல, அதனால் நம்ம கட்டை அவுக்க வேண்டிய நேரம். இந்த கட்டு மண்டைக்கட்டு அவுக்க போகிறோம். பிஜிஎம் போடு, பிஜிஎம் போடு, பிஜிஎம் போடு.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
மசாலு மசாலு.
எஸ்ஐ சார், ஐயோ இங்கே பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது sir. Sir SI sir, SI SI sir.
Okay, இப்போ வந்துட்டு என் மனைவிக்கு
சார்
நான் வந்து பரிமாற போகிறேன் சாப்பாடு.
ஓ
ஸோ எல்லார் வீட்லேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொம்பளை பிள்ளை லேடிஸ், அதாவது அம்மாக்களாக இருக்கட்டும், மிஸ்ஸஸாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், தங்கச்சியாக இருக்கட்டும். ஸோ பொதுவாக லேடிஸ் வந்துட்டு நல்லா விழுந்து விழுந்து சமைப்பாங்க. அதான் ஓடுறது, தாவுறது, பறக்கிறது எல்லாத்தையும் சமைச்சு கொண்டு வந்து கொடுத்துட்டு கால் மேலே காலை போட்டு வெள்ளை வேஷ்டி கட்டிக்கிட்டு லுங்கியை கட்டிக்கிட்டோ இல்லை பேண்ட்டு போட்டுக்கிட்டோ ட்ரௌசர் போட்டுக்கிட்டோ அந்த ஆம்பளைன்ற கௌரவத்தோட சோஃபாலேயோ கட்டிலேயோ படுத்துக்கிட்டு வெளியில் ஊர் சுற்றிட்டு வருவாங்களே, அவங்களுக்கு பரிமாறுவாங்க. ஸோ அந்த அடுப்பு ஹீட்டில் வேர்த்து உருகிக்கிட்டு கஷ்டப்பட்டு கால் கடுக்க நின்று வெங்காய கண்ணறிய
வெங்காயம்.
வெங்காயம் உரித்து இதெல்லாம் செஞ்சு அவங்க பரிமாறுவாங்களாம். அவங்க சாப்பிட்டு எதுவுமே சொல்லாமல் எந்திரிச்சு போயிடுவாங்களாம். கரெக்டா? நான் அப்படி தான் செய்வேன். எதுவுமே சொல்லாமல் சாப்பிட்டு எந்திரிச்சு போயிடுவாங்களாம். ஸோ சாப்பாடு மேலே வைக்கணுமா? தட்டை பக்கத்தில் வையே.
Okay done.
So இன்னைக்கு சமைச்சதை நானே பரிமாறுறேன்.
குழம்பு
ஸோ நான் சமைச்சதில்ல,
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
அதனாலன்னு இல்லை, சரி சாப்பிடட்டும்.
இல்லை, இப்போ கொஞ்சம் வந்து சாப்பிட்லாம் நல்லா இருக்கு, குழம்பு நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாரு.
ஆமாம் ஆமாம், இல்லை சொல்லுவேன்,
முன்னாடி வந்து சொல்ல மாட்டார், ரேராக சொல்லுவார். இப்போ என்னமோ சொல்கிறாரு, டெய்லியும் சொல்கிறாரு.
சொல்ல வந்தில்ல சொல்லிடுறேன் நான். ஸோ அம்மா சாப்பிட்டு என்ன செய்வோம், எதுவுமே சொல்லாமல் சாப்பிட்ட தப்பிட்டையும் எடுக்காமல், எப்படி சாப்பிட்ட தப்பி எடுக்காமல் அங்கக்குள்ளே இப்படி கழுவி விட்டு போயிடுவோம். ஸோ அந்த எச்சி தட்டை எடுத்து போட்டு அப்புறம் இருக்கிற பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு அப்புறம் அதில் ஒரு பாத்திரத்தை எடுத்து இது நீங்கள் போட்டு நீங்களாக போட்டு, அதாவது அவங்களா போட்டு சாப்பிட்டுப்பாங்க. ஸோ அந்த மறுபடியும் அவங்க சாப்பிட்றாங்களே அவங்களுக்கு பரிமாறணுன்ற அந்த ஒரு thank you thank you thank you. அவங்களுக்கு பரிமாறணும், அவங்க எப்படி சாப்பிடுவாங்க, அவங்க அவங்களே வச்சுக்குவாங்களே அப்படின்றது கூட இருக்காது. அந்த ஒரு ஜென்டில் திங்கிங் கூட இருக்காது. ஸோ அதனால தான். அதனால் சமைச்சிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளையாவது நம்ம பரிமாறணும், அவங்க உட்காந்து சாப்பிடணும். சாப்பிட விட்டு அழகு பாருங்கள். உன் கூட வாழ்கிற லைஃப் லாங் இருக்க போகிறோம், பொண்டாட்டிக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், குறைஞ்சி போயிட மாட்டீங்க. எல்லோரும் ஹெல்ப் பண்ணுவாங்க, வெளியே சொல்லிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு திரிவாங்க.
சரி ஓகே, நம்ம இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் பாய்.
பாய். நான் சாப்பிட்றத பார்க்காமயே போகிறீங்க.